மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஓலை குடிசைகளுக்கு ஒரு விளக்கு தந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், தமிழகத்தில் அனைத்து மின் அட்டைதாரர் குடும்பங்களுக்கும் 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, தமிழகத்தை மின்வெட்டில்லா மாநிலமாக உருவாக்கி தமிழகத்தை வளர்ச்சி பாதையை கொண்டு சேர்ந்த புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களை வணங்கி, எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் பாலக்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் அவர்களை வணங்கி, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இங்கே
கேள்வி நேரத்துல இதெல்லாம் கரெக்டா அரை நிமிஷம் வாழ்த்தி சொன்னா
செட்டரப்பட்டி ஊராட்சியில் 230 kV அவசியம் என்னவென்றால், அந்த இடத்துல 230 kV அமைத்தோம்னா அரூர் சுற்றியுள்ள மாம்பட்டி, அரூர், மொரப்பூர், ராமையன்பட்டி, பாப்பிரெட்டிப்பட்டி இங்க உள்ளடக்கிய 5 110 SS துணை மின் நிலையம் இருக்கிறது.
கேள்விக்கு
இங்க வந்து பல பல இடங்களிலிருந்து மின்சாரம் வருகிறது. இதனால் வந்து அடிக்கடி லோ வோல்டேஜ் ஏற்பட்டு மின்தடை ஏற்படுகிறது. அதற்காக சீரான தடையற்ற மின்சாரம் பெறுவதற்காகத்தான் நான் தொடர்ந்து இதை அழுத்தம் கொடுத்து வருகின்றேன். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதை வந்து கருணை கூர்ந்து தங்களுடைய வாயிலாக இந்த 230 kV SS அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தருமபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் 3 புதிய துணை மின் நிலையங்களும், பெண்ணாகரத்தில் 5 புதிய துணை மின் நிலையங்களும், அரூர் தொகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம், தருமபுரி தொகுதியில் ஒரு துணை மின் நிலையம், மொத்தம் 10 புதிய துணை மின் நிலையத்திற்கு மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். மாண்பு உறுப்பினருடைய சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு புதிய துணை மின் நிலையம் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த மாண்பு உறுப்பினர்கள் குறிப்பிடுகின்ற அந்த ஊராட்சியில் அந்த அளவிற்கு கூடுதல் மின்பளு ஏற்படவில்லை, மின் தேவை ஏற்படவில்லை. எனவே வரும் காலத்தில் தேவை ஏற்படின் அவசியம் துறை அதை ஆய்வு செய்யும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துள்ளேன்.
மாண்புமிகு உறுப்பினர்
பேரவைத் தலைவர்களே, எங்களுடைய ஊராட்சி தீர்த்தமலையில 11/33 kV துணை மின் நிலையத்தை 110 33 kV 110 kVயாக தரம் உயர்த்த மாண்புமிகு அமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல எங்களுடைய மலை கிராமங்களான சிட்லிங்கு வந்து அடிக்கடி லோ வோல்டேஜ் ஏற்படுகிறது. இதை பலமுறை வலியுறுத்தி இருக்கின்றேன். அங்கதான் கோட்டப்பட்டி சூரணத்து இடத்துல இடம் தேர்வு செஞ்சிருக்கிறீங்க. அங்க கதர் தொழில் அதிகமா செய்யறதுனால மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் சீக்கிரமா விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்குன்னு கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி சித்தேரிக்கு வந்து கேபிள் லைன் கேட்டிருந்தோம். கேபிள் லைன் எங்களோட ஆட்சி காலத்திலே அது ஆணை பெறப்பட்டுள்ளது. அதை மலை கிராமம் என்பதால் காடு வழியாக போறதுனால நிறைய மின் தேவை ஏற்படுகிறது, லோ வோல்டேஜ் ஏற்படுது. அதையும் நீங்க வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல சோழக்கோட்டை, தருமபுரி சோழக்கோட்டையிலிருந்து கம்பைநல்லூர் பகுதிக்கு வந்து மின்சாரம் வருகிறது.
இல்ல தாக்கி வந்து அடுத்த ஆண்டு மின்துறைக்கு வந்து
அடிக்கடி அதுவும் சீரான மின்சாரம் வரல. ஆகவே இதையெல்லாம் நீங்க கருத்தில் கொண்டு விரைந்து எங்களுடைய பகுதிக்கு இந்த சீரான மின்சாரம் பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் இந்த கோரிக்கையில அந்த நோடல் ஆபீசர் வந்து பார்த்தப்ப எழுதி கொடுத்திருந்தாங்கன்னா நிச்சயமா அது குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்திருப்பாங்க.
தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்காக புதிதாக 2392 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுல மாண்பு உறுப்பினருடைய அரூர் சட்டமன்ற தொகுதியில் 631 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகின்றன. மாண்பு உறுப்பினர்கள் குறிப்பிட்ட இடங்களில் தேவை ஏற்படி நிச்சயமாக 2 தினங்களில் துறையின் சார்பாக ஆய்வு செய்து எங்கெங்கெல்லாம் தேவைகள் இருக்கிறதோ அது விரைவாக துறையின் சார்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப பண்ண முடியல, அதை தாண்டி முடிஞ்ச பிறகு இல்ல, அது எருமண்டைக்கு ரெண்டு எதுவுமே இல்லைன்னே சொல்லு. மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பலூர் ஒன்றியங்களில் குறும்பலூர், ரெங்கநாதபுரம், செஞ்சேரி போன்ற 10 கிராம பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் மின்சாரம் குறைந்தளவு மின்சாரம் வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியிலே 110/22 kV என்று சொல்லக்கூடிய புதிய துணை மின் நிலையம் அமைத்து சீரான மின்சாரம் தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்காக நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்க இருக்கின்றோம். மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற பகுதிகளிலே ஆய்வு செய்யப்படும். கண்டிப்பாக தேவை ஏற்படின் முன்னுரிமை அடிப்படையில் அந்த பணிகள் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதை யாருமே